ஐயையோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. தொலைஞ்சு போன RC book, two wheeler, four wheeler, car, tractor, JCB, auto, driving licence, PAN card, இது எல்லாமே ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. ஓகே, RC book இந்த மாதிரி தான் அவங்க டிஜிட்டல் எல்லாமே இப்படி தான் வருங்க. என்னுடைய WhatsApp number வந்து பார்த்தீங்கன்னா 6381178345 என்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதோடைய சாஃப்ட் காப்பியாக நான் சென்ட் பண்ணுவேன். நீங்கள் PVC கார்டை போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. நண்பர்களை வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ண தேவை கிடையாது. நம்ம ஒரு நிமிஷத்தில் RC book எடுத்துக்கலாம். ஏன்னா நண்பர்கள் வந்து எப்படி எடுக்கிறது அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணவே நீங்கள் தேவையில்லைங்க. தொலைஞ்சு போன RC புக்கை வந்து நம்ம ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாம். இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். அதே போல் மிக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம RC book வந்து பார்த்திங்கன்னா தொலைஞ்சுன்னா ஃபீலே பண்ண தேவையில்லைங்க. ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாம். என்னுடைய WhatsApp number 6381178345 என்ற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.